என் பறையர் பேரின உறவுகளுக்கும் என் தமிழ் சொந்தங்களுக்கும் என் இனிய காலை வணக்கம். நான் தமிழ்நாடு பறையர் பாதுகாப்பு பேரவை ஆதித்தமிழர் புரட்சிக் கழகத்தினுடைய தலைவர் புலி இளவரசபாண்டியன் பேசுகிறேன். நம்ம வந்து தமிழகத்தில் சாதி வெறியர்களை கண்டித்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை வந்து ரெடி பண்ணியிருந்தோம். இந்த ஆர்ப்பாட்டம் வந்து இன்றைக்கி, அதாவது 16/3 ஞாயிற்றுக்கிழமை காலைல 10 மணிக்கு தூத்துக்குடி மாவட்டம் விவிடி சிக்னலில் அருகில் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தலாம்னு முடிவு செஞ்சிருந்தோம். இது குறித்து இந்த ஆர்ப்பாட்டம் குறித்த அனுமதி கடிதம் தூத்துக்குடி தென்பாகம் காவல் நிலையத்தில் கடந்த 3 தினங்களுக்கு முன்பாகவே அனுமதி கடிதம் கொடுத்தாச்சு. திடீரென்று நேற்று இரவு, அதாவது 15/3/2025 நேற்று இரவு திடீரென 11:30 மணிக்கு வந்து தூத்துக்குடி தென்பாக காவல் உதவி ஆய்வாளர் அவர்கள் வந்து நம்ம அலுவலகத்துக்கு வந்து என்னை தொடர்பு நேற்று இது குறித்து நேற்று நான் பேசினேன். அப்போ உங்களை ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது அப்படின்னு சொன்னாப்புல. சரி, நான் ஏஎஸ்பியை பார்த்துக்கணும்னு சொல்லி இன்றைக்கி காலையில் காவல் துணை கண்காணிப்பாளர் திரு மதன் அவர்களை சந்தித்து எதற்காக அந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய மறுக்கப்பட்டது அப்படிங்கிற விவரத்தை அவர்கிட்ட கேட்டேன். எல்லா அமைப்பிலேருந்தும் அதுபோல் சமூக வெளிகள் அமைப்பிலிருந்து அருப்புக்கோட்டை அண்ணன் ஜோயல் அவர்கள், பறையர் பேரினம் மீடியாவிலிருந்து தேனி சுதர்சன பறையனார், இப்படி எல்லாருமே இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு நேற்றே வருகை தந்துட்டாங்க. இப்படி இருக்கும் பட்சத்தில் இன்னைக்கு காலைல பார்த்து பேசும்போது நீங்கள் வந்து நம்ம என்ன அவர்கிட்ட கோரிக்கை முன் வச்சோம்னா, இந்த ஆர்ப்பாட்டமானது இது எங்களுக்கான ஆர்ப்பாட்டம். தொடர்ச்சியாக தமிழகத்தில் வந்து பட்டியல் சமூகம், பறையர் சமூகம் தொடர்ச்சியாக பாதிச்சுட்டு வருது. நாள்தோறும் கொலைகள் அரங்கேற்றப்படுகிறது. இந்த சமூகத்தில் நாள்தோறும் கொலைகள் அரங்கேற்றப்படுகிறது. அதுபோல் இந்த கொலையை செய்யலாம் யாருன்னு பார்த்தா சிறுவர்கள், 18 வயதுக்கு உட்பட்ட சிறுவர்கள் தான் இந்த கொலையை வந்து செய்கிறாங்க. இவங்களை வந்து மூளைச்சலவை செய்து, அதாவது அந்த சாதி சார்ந்தவர்களும் நேற்று சொன்ன சாதி சார்ந்தவர்கள் இல்லை மூளைச்சலவை செய்து இந்த மாதிரி குற்றச்செயலில் வந்து ஈடுபட வைக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம காவல்துறை கண்காணிப்பாளர் இடத்துல எடுத்து சொன்னோம். அவர் அதை உள்வாங்கிட்டார். அந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம் என்னென்னா, தமிழகத்தில் தொடர்ச்சியாக நடைபெறும் சாதிய படுகொலைகளுக்கு பின்னணியிலிருந்து செயல்படும் உண்மை குற்றவாளிகளை உரிய முறையில் புலனாய்வு விசாரணை செய்து கைது செய்யணும். அதுபோல் இந்த வழக்கில் வந்து இந்த தீண்டாமை வன்கொடுமை தடுப்பு வந்து அரசு வந்து முழு கவனம் செலுத்தணும், அதை விரிவுபடுத்தணும். இந்த 18 சிறார்கள் வந்து பிணையில் வெளியே, அதாவது இவங்க பிணையில் வெளியே வராத அளவு இந்த சட்டத்தை வந்து அரசு தீவிரப்படுத்தணும். தொடர்ச்சியாக திராவிட மாடல் அரசு வந்து பாதிக்கப்படுற எந்த சமூகம்னா அது பட்டியல் சமூகமாக தான் இருக்குது. தொடர்ச்சியாக இன்று நேற்றில் கடந்த 4 ஆண்டுகளை கடந்து விட்டது. இன்று வரை இந்த பட்டியல் சமூகம் பாதிப்புள்ளாயிட்டு தான் இருக்குது. இந்த அரசும் தமிழக காவல்துறையும் கவனத்தில் கொண்டு இந்த சிறார்கள் பிணையில் வராத அளவு சட்டத்தை தீவிரப்படுத்தி உரிய தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதுபோல் குற்றவாளிகள் மீது குண்டர் தடுப்புச்சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டும் கேட்டுக்கிறேன். இதுபோல் பாதிக்கப்பட்ட தம்பி தேவேந்திர ராஜா அவர்களின் குடும்பத்திற்கு நிவாரண நிதியாக தமிழக அரசு 1 கோடி ரூபாய் வழங்கிடவும், அவரது பள்ளி மற்றும் பட்ட படிப்புக்கான செலவுகளை தமிழக அரசே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.